அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு பொங்கல் பண்டிகையின் மூன்றாவது நாளாக கொண்டாடப்படக்கூடிய மாட்டுப் பொங்கலுங்க. 16/1/2024 நாளை செவ்வாய்க்கிழமை இந்த மாட்டுப் பொங்கல் கொண்டாட இருக்குது. வீட்டில் மாடே இல்லைங்க, நாங்கள் எப்படி இந்த மாட்டுப் பொங்கலை கொண்டாடுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த மாட்டுப் பொங்கல் கொண்டாடக்கூடிய நாட்களில் வந்து கால்நடைகளுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்லேயும் செய்யக்கூடிய சில வழிபாடுகள் இருக்குதுங்க. அது என்ன வழிபாடு, அதை வந்து எப்படி நாம் செய்யணும், அந்த வழிபாடுகள் செய்யறதுனால நமக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்கும், இதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். மாட்டுப் பொங்கலின் சிறப்பு அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா, இந்த பொங்கல் பண்டிகை வந்து அந்த காலத்தில் இருந்தே 4 நாட்கள் ரொம்பவும் சிறப்பாகவும் கோலாகலமாகவும் கொண்டாடப்படுதுங்க. இந்த 4 நாட்கள் கொண்டாட்டத்தில் மூன்றாவது நாள், அதாவது தை மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு தான் இந்த மாட்டுப் பொங்கலை கொண்டாடுறாங்க. இந்த மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு மக்கள் எல்லோருமே ஒன்று கூடி அறுவடைக்கு நன்றி கூறும் விதத்தில் தாங்க இந்த மாட்டுப் பொங்கலை வந்து கொண்டாடுறாங்க. இந்த மாட்டுப் பொங்கலானது தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் மற்ற மாநிலமான கர்நாடகா, ஆந்திரா, தென்னிந்தியா இந்த மாதிரியான மாநிலத்திலையுமே கொண்டாடப்படுதுங்க. இந்த மாட்டுப் பொங்கல் அன்று நடைபெறக்கூடிய சடங்குகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த பொங்கல் பண்டிகையின் மூன்றாவது நாளில் வீட்டில் மாடு வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாடுகளை எல்லாம் குளிப்பாட்டிட்டு சந்தனம் குங்குமம் வச்சு கொம்புகளுக்கெல்லாம் வண்ணம் தீட்டி அலங்கரிச்சிருவாங்க. அதுக்கெல்லாம் பூ வைத்து மாலை அணிவித்து பொங்கல் வைத்து படைத்து தான் வழிபடுவாங்க. இந்த பசுமாடு வந்து 33 கோடி தேவர்களும் குடியிருக்கிறதுனால பசுமாட்டிற்கு கற்பூரம் காட்டி இந்த நாளில் வந்து வழிபடுவது மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமங்களில் வந்து மாட்டுப்பொங்கல் சிறப்பாக கொண்டாடப்படுங்க. இந்த மாட்டுப்பொங்கல் விழாவின் சிறப்பு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மாட்டுப்பொங்கல் விழா வந்து கால்நடைகளுக்கு உரிய விழாவாக கொண்டாடுறாங்க. இந்த மாட்டு என்ற தமிழ் வார்த்தைக்கு வந்து காளையையும் பொங்கல் என்பது வளமையையும் குறிக்கக்கூடியதுங்க. மாட்டு பொங்கல் விழா நெல் அறுவடை தொடங்கி இருக்குது அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய ஒரு விதமாக இருக்கும். இந்த நாளில் வந்து நம்ம சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் இந்த மாதிரியெல்லாம் வைத்து 2 வகையான பொங்கல் செய்து படைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நம்ம வழக்கம். இதை தொடர்ந்து நம்ம மாட்டு பொங்கல் கொண்டாடுவோம். இது வந்து நகரங்களை விட கிராம பகுதியில் வந்து ரொம்பவும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த மாட்டு பொங்கல் அன்று பல இடங்களில் வந்து ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்துவாங்க. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது ஒரு தமிழர்களுடைய அடையாளமாகவே சொல்லப்படக்கூடிய ஒரு விளையாட்டுங்க. பாரம்பரியமாகவும் அடையாளமாகவும் முக்கியமானதுமாக சொல்லப்படக்கூடிய ஒரு விளையாட்டு தாங்க இந்த ஜல்லிக்கட்டு. இந்த மாட்டுப் பொங்கலின் சிறப்புகள் வந்து இவ்வளவு இருக்குதுங்க. மாடு வச்சிருக்கிறவங்க மட்டும்தான் இந்த பொங்கலை வந்து கொண்டாடுவாங்க அப்படின்னு பல பேர் தவறாக நினச்சிட்டு இருக்கிறீங்க. மாடு இல்லாதவங்களும் மாட்டுப்பொங்கல் வந்து கொண்டாடலாங்க. மாட்டுப்பொங்கல் நாளில் வந்து மாடுகளை வழிபடும் பழக்கம் மட்டும் இல்லைங்க, நம்முடைய முன்னோரை வழிபடும் பழக்கமும் இருக்குதுங்க. இந்த நாளில் வந்து மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளை சமைத்து அவங்களுக்கு படையல் இட்டு நம்முடைய குலத்தை காக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கக்கூடிய பழக்கம் நம்மள இருக்குது.
இதுக்கு வந்து முன்னோர் படையல் அப்படின்னு பேருங்க. முடிஞ்சவங்க முன்னோர்களுக்கு உடை வாங்கி வைத்து வழிபாடு செய்வாங்க. அந்த வழிபாடு முடிஞ்ச வாட்டி அந்த உடையை வந்து யாருக்காவது தானமாக கொடுத்துருவாங்க. முடியாதவங்க சமையல் மட்டும் செஞ்சு படையலிட்டு முன்னோர்களை நினைத்து வழிபடக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த மாட்டுப்பொங்கல் நாள் இருக்குதுங்க. இந்த படையல் இடக்கூடிய நேரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த ஆண்டு மாட்டுப்பொங்கல் வந்து ஜனவரி 16ஆம் தேதி, அதாவது நாளை தினம் வந்திருக்கு. இந்த நாளில் வந்து பகல் 12 மணி முதல் 3 மணி வரையிலான நேரம் வந்து முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபடுவதற்கு ஏற்ற ஒரு நல்ல நேரங்க. காலையில் நேரத்தோடைய பொங்கல் வைத்து படையலிடும் வழக்கம் இருக்குது அப்படின்னா காலையில் 7:30 இருந்து 8:30 இருக்கக்கூடிய நேரத்திலையும், காலை 10:30 மணி முதல் 11:30 வரையில் உள்ள நேரத்திலையும் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். நாளை தினம் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால காலையில் 9 மணி முதல் 10:30 வரைக்கும் யமகண்ட நேரமாக இருக்குதுங்க. இந்த நேரத்தில் வந்து பொங்கல் வைப்பதாக இருந்தாலும் படையல் போடுவதாக இருந்தாலும் அதை வந்து செய்யாமல் இருப்பது தான் நமக்கு நல்லது. எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மாட்டுப் பொங்கல் அன்று நம்ம வீட்டுக்கு அருகில் வந்து கோசாலை இருந்துச்சு அப்படின்னா நம்ம அங்கே போயிட்டு பூஜை செய்து வழிபடலாங்க. அப்படி இல்லைன்னா மாடுகளுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வந்து வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கோசாலை இல்லை அப்படிங்கும் பொழுது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய நந்தி பகவானை வழிபடலாங்க. சிவபெருமானின் நந்திக்கும் இந்த மாட்டுப் பொங்கலுக்கும் ஒரு சம்பந்தம் இருப்பதாக சமய புராணத்தில் வந்து சொல்லப்படுதுங்க. அதனால் வந்து நம்ம சிவன் கோயிலுக்கு போயிட்டு வழிபடுறது அப்படிங்கிறது நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் அருகம்புல் வாங்கி சாத்தி தீபம் ஏற்றி நந்தியை வந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நமக்கு வந்து நல்ல வளங்கள் வந்து சேருங்க. இந்த ஆண்டு வந்து இனிய ஆண்டாக நமக்கு அமையும். கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி சுபிட்சம் ஏற்படுங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் வழிபடக்கூடிய நம்ம வீட்டு தெய்வம், நம்ம குலதெய்வத்தை நினைத்து வீட்டில் வந்து தீபம் ஏற்றி நாம் வழிபாடு செய்தாலும் நம்ம குலத்தை வந்து காக்கக்கூடிய கடவுளாக இருக்கக்கூடியது குலதெய்வம் தாங்க. நாளை தினம் மாலை நேரத்தில் வந்து நம்முடைய குலதெய்வத்தை வேண்டி வீட்டில் வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய குலத்திற்கும் நமக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நம்முடைய குலதெய்வமானது நம்மை காத்து நிற்கும் அப்படின்னே சொல்லலாங்க. வந்து உங்களால் எந்த வழிபாடு செய்ய முடியுமோ அந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்து இந்த மாட்டுப் பொங்கலை வந்து சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடுங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.